தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர விரும்பும் மற்ற கட்சி நிர்வாகிகள் குறித்து vijay தீவிர ஆலோசனை. விரைவில் ஏராளமானோர் கட்சியில் இணைய உள்ளதாகவும் தகவல். vijay தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. கட்சித் தலைவர் vijay செயல்படுத்தும் அடுத்தடுத்த அதிரடி திட்டங்களும் அறிவிப்புகளும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. vijay கட்சியில் சேர்வதற்கு இளம் தலைமுறையினர் மட்டுமின்றி பலதரப்பு மக்களும் தீவிர ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதுவரை கட்சியில் சேர்ந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஒரு கோடியை நெருங்கியுள்ளது. விக்கிரவாண்டியில் நடந்த கட்சி மாநாட்டிற்கு பிறகு அரசியல் கட்சிகள் பார்வை தமிழக வெற்றிக் கழகத்தை உற்று நோக்க தொடங்கியுள்ளது. மேலும் கட்சி வளர்ச்சி கட்டமைப்பை வலுப்படுத்த தமிழகம் முழுவதும் புதிய மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகளை vijay நியமனம் செய்து வருகிறார். இதுவரை ஐந்து கட்டங்களாக புதிய நிர்வாகிகள் பட்டியல் வெளியாகியுள்ளது. மேலும் புதிய நிர்வாகிகள் வருகிற இருபத்தி ஆறாம் தேதிக்குள் நியமனம் செய்யப்பட இருக்கிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, கட்சியின் தேர்தல் வியூக பணிகளை பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து மேற்கொண்டு வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் வியூக பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பொதுச் செயலாளர் ஆனந்துடன் தலைவர் vijay அடிக்கடி ஆலோசனை நடத்தி முடிவுகளையும் எடுத்து வருகிறார். கட்சி தொடங்கி முதலாம் ஆண்டு முடிந்து இரண்டாம் ஆண்டு தொடங்கியதை தொடர்ந்து வருகிற இருபத்தி ஆறாம் தேதி மாமல்லபுரத்தில் கட்சி சார்பில் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. விழாவில் vijay அடுத்தடுத்த திட்டங்களை அதிரடியாக வெளியிட இருக்கிறார். விஜயின் ஒவ்வொரு அறிவிப்புகளுக்கும் தொண்டர்கள் மத்தியில் புது உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்வதற்கு திமுக, அதிமுக மற்றும் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த முக்கிய அரசியல் பிரமுகர்கள் தொடர்பு கொண்டு வருகின்றனர். பெரும்பாலும் முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அவர்கள் பற்றிய விவரத்தை பொதுச் செயலாளர் ஆனந்த் கட்சித் தலைவர் விஜயின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளார். கட்சியில் சேர விருப்பமுள்ள நபர்களின் பின்னணி பற்றி vijay தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறார். அது மட்டுமல்லாது தமிழக வெற்றிக் கழகத்தில் பல அரசியல் பிரபலங்கள் இணைய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.